எதுக்கு சோனா எல்லாம் வந்திருக்கா? அவதான் கல்யாணத்துக்கு அப்புறம் வரதில்லையே, மறுபடியும் ஏதாவது குழப்பத்தை உண்டு பண்ண வந்திருக்காளா? மித்ரனுக்கு வேற எதுவுமே ஞாபகம் இல்லையே. இவ போய் அவர்கிட்ட ஏதாவது வம்பிழுத்துட்டா? ஆனா அவதான் மாறிட்டாளே, மானவும் இந்த மாதிரி எல்லாம் விட மாட்டானே. இதுல என்ன இருக்குன்னு இன்னுமே புரியலையே.
அப்புறம் மிஸ்டர் ரஞ்சித், எல்லாரும் வந்துட்டாங்கல்ல? ஆ ஓகே தான் பாஸ். ஆனா ரித்திக் தான் கொஞ்சம் லேட். லேட்டா இருந்தாலும் ஒர்க்ல கரெக்டா தான் இருப்பாரு. இது என்ன பதில்? லேட்டா இருந்தாலும் ஒர்க்ல கரெக்டா இருப்பாரு. அப்போ டைமிங், பங்க்சுவாலிட்டி இதெல்லாம் இம்பார்ட்டன்ட் இல்லையா? அவர் என்ன இங்க பார்ட் டைம்ல ஒர்க் பண்றாரா? அது இல்ல பாஸ், அவர் வேறையும் ஒரு பிசினஸ் பண்றாரு. அதான். வாட், வேறையும் பிசினஸ் பண்றாரா? என்ன ரஞ்சித் நீங்க வேற பிசினஸ் பண்றவங்களுக்கு இங்க என்ன வேலை? அவங்க பிசினஸ்லயே கான்சென்ட்ரேட் பண்ண வேண்டியது தானே? அது எப்போ வந்தாலும் உடனே என் ரூம்க்கு அனுப்பி வைங்க.
மித்ரன்
என்னடி?
அவரு ரொம்ப நல்ல டைப். நம்ம கம்பெனிக்காக எவ்வளவோ உழைச்சிருக்காரு, அவரை போய் திட்டுறீங்க.
கொஞ்சம் வாய் மூடிட்டு நின்னா நல்லா இருக்கும். அப்படி இல்லைன்னா அது.
என்னங்க, எதுக்காகங்க என்னெல்லாம் வர வச்சிருக்கீங்க? அவருக்கு என்ன ஞாபகம் இருக்க மாதிரியே தெரியல.
சே ஸ்வீட்டி, கொஞ்சம் அமைதியா இரு. எதுவா இருந்தாலும் நாம அப்புறம் பேசிக்கலாம். ஷே பொண்டாட்டி, அந்த ரஞ்சித் பக்கத்துல ஒரு பொண்ணு இருக்காளே, அவ அவ நேம் என்ன?
இது கூட தெரியல. நீங்க மீட்டிங்க்கு வர சொல்லிருக்கீங்க.
இது ஒன்றும் அவ்வளோ பெரிய ஜோக் இல்லையே சிரிக்கிறதுக்கு. இது தெரியலதான், ஆனா நிறைய முக்கியமான விஷயம்லாம் தெரியும். அதனால நீ ஒன்றும் கவலைப்படாத. ஏண்டி ரொம்ப தான் முக்குற? சரி சரி, நம்ம விஷயத்த பர்சனலா வச்சுக்கலாம். அவ பேர் என்ன?
ம் ரியா, ரஞ்சித் அண்ணாவோட ஒய்ஃப்.
அப்புறம் எல்லார்கிட்டையும் தனித்தனியா பேச வேண்டிய தேவையில்லை. எல்லாரும் ரொம்ப வருஷமா நம்ம கம்பெனிக்காக ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்க. அதுக்கு நான் ஒரு பிக் thank பண்ணிக்கிறேன். இதுக்கு அப்புறமும் அதே சின்சியாரிட்டியை நான் எக்ஸ்பெக்ட் பண்றேன். எனக்கு எல்லாரும் கோஆப்ரேட் பண்ணுவீங்கன்னு நான் நம்புறேன்.
கண்டிப்பா ஆதி, அதெல்லாம் பத்தி நீ யோசிக்கவே யோசிக்காத. உனக்கு நாங்க எல்லாரும் ரொம்ப சப்போர்ட்டா இருப்போம். முக்கியமா நான் உனக்கு எப்பவுமே சப்போர்ட்டா இருப்பேன்.
அடியே சோனா, அப்ப எனக்கு ஆப்பு வைக்க தான் வந்திருக்கியா? உன் பேச்சே சரியில்லையே. எப்படி அந்த மானவ இதுக்கு ஒத்துக்கிட்டான்? இந்த மித்திரனுக்கு மட்டும் எங்க போனாலும் ஒருத்தி கூடயே வந்துடுறாப்பா. இவர் என்ன அவ்வளோ அழகா? உம் கொஞ்சம் அழகுதான். அதுக்காக ஐயோ எப்படி நான் இவரை இவங்க கிட்ட எல்லாம் இருந்து காப்பாத்துறது? அப்புறம் ஹே ஷாலினி, நகுல என்ன வரல? இல்லடி, அவங்களுக்கு கம்பெனில ஒரு முக்கியமான வேலை, அதான் போயிட்டாங்க.
ம், ம், நகுல்.
ம் நகுல் யாருன்னு தெரியல, ஆதி சாரோட ஃப்ரெண்டு. அப்ப உங்களுக்கு ஃப்ரெண்டு தானே?
ம் ஆமா ஆமா, என்னையே ஓட்டுறெல்லாம் இருடி, எல்லாம் ஞாபகம் வரட்டும், அதுக்கப்புறம் இருக்கு உனக்கு.
எதுவும் ஞாபகம் இல்லாட்டியும் என்ன மிரட்டுறது மட்டும் அப்படியே ஞாபகத்துல இருக்கு.
வெல், எல்லாரும் எந்தெந்த டிபார்ட்மெண்ட்ல ஒர்க் பண்றீங்களோ அதுலயே மெயின்டைன் பண்ணிக்கோங்க. ஆனா வீக்லி ஒன் டைம் கண்டிப்பா ரிப்போர்ட்ஸ் வந்தாகணும். அப்புறம் ப்ரொடக்ஷன் டீம் எல்லாம் ரஞ்சித் நீங்களே பார்த்துக்கோங்க. Yeah sure sir. அதுவும் சேம் வீக்லி ஒன் டைம் கண்டிப்பா எனக்கு ரிப்போர்ட்ஸ் சப்மிட் பண்ணி ஆகணும். Yeah sure sir. ம் ஓகே, எல்லாரும் கிளம்பலாம்.
Thank you sir. ஆதி, நான் உன்கிட்ட கொஞ்சம் பேசணும்.
ம் சொல்லுங்க.
அது பர்சனலா.
ஹோ ஓகே ஓகே, எல்லாரும் கிளம்புங்க. பொண்டாட்டி நீயும் கிளம்பு, நான் பேசிட்டு உடனே வரேன்.
என்னது, நான் கிளம்பணுமா? ம், நான் இங்கே தான் இருப்பேன்.
<laughs> என்ன யாரும் தூக்கிட்டு போயிட மாட்டாங்க. ம், நீ வெளியே வெயிட் பண்ணு.
சரிப்பா பாரு. சே சோனா, இருடி உனக்கு பழையபடியும் அப்படியே வந்துட்டா. இவளுக்கெல்லாம் என்னத்த மேரேஜ் ஆகி என்ன யூஸ்? புருஷனை சுத்தாம மறுபடியும் ஏன் புருஷனை பார்க்க வந்துட்டா.
அப்படி என்ன பர்சனல்? அதுவும் நமக்குள்ள.
என்ன ஆதி நீ இப்படி கேட்டுட்ட? நீயும் நானும்.
என்ன நீயும் நானும்?
அது நான் அக்கா ஷோபா அவ உன்னை கேட்டதா சொல்ல சொன்னான். அப்புறம் ஆத்விக் கூட உன்னை தேடிட்டே இருக்கானா. நீ அவ பார்க்க போறதே இல்லல்ல?
ஹ- ஹாத்விக், ஹாத்விக் குட்டி,
எஸ்.
ஹ- ஹ- ஹாத்விக் அ- அவன் எப்படி இருக்கான்?
ம் ஃபைன். ஆனா உன்னதான் தேடிட்டே இருக்கான். நீ ஈவினிங் என் கூட வரியா? நாம ரெண்டு பேரும் போய் அக்காவையும் ஆத்விக்கையும் பார்த்துட்டு வந்துடலாம்.
ம் அது ஆ நானே போய் பார்த்துக்கிறேன்.
அப்புறம்
அப்புறம் எனக்கு நிறைய ஒர்க் இருக்கு, ஒர்க்கு பார்க்கணும். நீயுமே உன் வேலையை போய் பாரு.
ஆதி,
ஏய், அதான் சொல்றேன்ல.
இதான் இதான் ஆதி, இதுதான் இதுதான் எனக்கு வேணும். ரியா மேடம், எப்படி நீங்கெல்லாம் கம்பெனிக்கு வந்தீங்க? அண்ணா ஒன்னும் சொல்லலையா? அவர்தான் கண்டிப்பா வந்தே ஆகணும்னு சொன்னாரு. அது சரி. என்ன வீடு, ஆதி சார் எப்படி இருக்காங்க? அவங்களுக்கு எதுவும் ஞாபகம் வரலையா? ஆமா மேம், எதுவும் ஞாபகம் வரல. ஆனா அவர் எனக்கு திரும்ப கிடைச்சதே அவ்வளவு சந்தோஷம். சே வர்ஷிமா, ஃபீல் பண்ணாதடி. அதான் அண்ணாவே வந்துட்டாங்களே. அது மட்டும் இல்லாம உன்னையே சுத்தி சுத்தி வராங்க. இதுல இருந்து தெரியல அவங்க லவ் ஃபுல்லா உனக்கு தானே. ம், உன்னோட ஆளு மட்டும் எப்படியா? என்கிட்ட எல்லாம் கூட இப்போ பேசுறதே இல்ல. வாயை திறந்தா யாழினி புராணம் தான். அவங்க ஃப்ரெண்ட கூட பார்க்க வரதில்ல. ம், அது வெக்கப்பட்டதெல்லாம் போதும், எல்லாம் சேர்த்து கல்யாணத்துக்கு அப்புறம் பட்டுக்கோ. ம், வாயை மூடுங்க மேடம், உங்களை விட நாங்க கொஞ்சம் கம்மி தான். அது சரி. என்ன ரியா மேடம் பேசாமலே இருக்கீங்க? ஏதாவது விசேஷம் உண்டா என்ன? அது அதெல்லாம் இல்லை யாழினி. ஆனா என் மாமியார் தான் எனக்கு இன்னும் குழந்தை இல்லைன்னு எப்பவும் திட்டிட்டே இருப்பாங்க. ஐயோ, கல்யாணம் முடிஞ்சு அவ்வளோ நாள் ஆயிடுச்சா என்ன? அதுக்குள்ளேயே எதுக்கு திட்ட ஆரம்பிச்சிட்டாங்க? பாவம் தான் போல ரியா மேடம். ம், உங்களுக்கு தான் அந்த பிரச்சனையே இல்லைல்ல. ம், அந்த விதத்துல நாளைக்கு தான் என்னோட அத்தை மாமா அவங்க இன்னொரு அப்பா அம்மா மாதிரி. அப்புறம் வர்ஷினி, அந்த சோனா இருக்கால, அவ பேசுனதை பாத்தியா நீ? ஆமா மேடம், அவளை நினைச்சாதான் எனக்கு ஒரு மாதிரி இருக்கு. பழையபடி அவ மாறி வந்த மாதிரியே இருக்கு. ஆனா அவளோட மானவ் எப்படி அவளை விட்டுருப்பான்னு தான் தெரியல. எதுக்கு வந்திருக்கான்னு புரியல. வர்ஷிமா, எனக்கு எதுவும் தப்பா தோணலடி. ஆனா கொஞ்சம் ஓவரா பேசினா கூட அதுக்குள்ள ஏதோ விஷயம் இருக்கிற மாதிரியே இருக்கு. ஏன்னா இவ்வளோ நாள் இந்த கம்பெனி பக்கமே வரல, திடீர்னு இப்பதான் வந்திருக்கா. அது மட்டும் இல்லாம உனக்கும் அவருக்கும் மேரேஜ் ஆயிடுச்சு, அவளுக்கும் மானவுக்குமே மேரேஜ் ஆயிடுச்சு. அப்படி இருக்கும்போது ஆதிய தப்பான பார்வை பாக்குற மாதிரி தோணலடி. நீ சொல்றதும் யோசிக்க வேண்டிய விஷயம் தான் யாழினி. ஏன்னா என்னோட புருஷன் கூட என்னை எதுக்கு வர சொன்னாங்கன்னா, பழையபடி ஆதி சாருக்கு எல்லாரையும் சேர்த்து ஒரே யூனியன்ல பார்க்கும்போது ஏதாவது ஞாபகம் வர சான்ஸ் இருக்குன்னு தான். அந்த மாதிரி கூட அவளும் வந்திருக்கலாம்ல.
ஓ, அப்படியும் ஒரு விஷயம் இருக்குல்ல, அதை பத்தி நான் யோசிக்கவே இல்லை. ஆனாலும் ஆனாலும் என்ன, அதை தான் டைரக்டாவே நம்ம இன்னைக்கு கேட்டுடலாம். கரெக்ட், டைரக்டா கேக்குறது தான் நல்ல விஷயம். ஏன்னா முன்னாடியாவது அவ கல்யாணம் முடியாத பொண்ணு, இப்போ கல்யாணம் முடிஞ்சவ தானே, அதனால இத ஸ்டார்டிங்லயே பேசிக்கிறது தான் நல்லது. ஆனா வர்ஷிக்குட்டி, நீயுமே ம் சோனா மேல டவுட் பட்ட, அது ஓகே தான். ஆனா நீ நம்புற ஆதி என்ன உன்னை விட்டுட்டு அவ பின்னாடி போவாருன்னு? என்ன சொல்லிட்டடி இப்படி? ஏன் மித்ரனா எனக்கு தெரியும், அவருக்கு ஞாபகம் இல்லாத டைம் கூட என் மனசு அவரை தேடின மாதிரி அவரோட மனசும் என்ன தாண்டி தேடிச்சு. இப்ப கூட எனக்காக எனக்காக மட்டும்தான் அவர் இங்க வந்திருக்காரு. அங்கேயும் அவர் பின்னாடியே செலின்னு ஒருத்தி சுத்திக்கிட்டே இருந்தா. இருந்தாலும் என்னை பார்த்ததுமே அவரோட அவரோட ஃபீலிங்ஸ ஐயோ அதை பார்க்கும்போதே புரிஞ்சுக்கிட்டேன்டி. அவரோட காதல் என்னைக்குமே மாறாது, அது எனக்கு மட்டும்தான். அப்புறம் எவ வந்தா என்ன, ஆளு ஸ்ட்ராங்கா இருக்கும்போது அவரை அடிச்சுக்க எவ்வளாலையும் முடியாது. அப்புறம் கல்யாண டேட்லாம் ஃபிக்ஸ் பண்ணிட்டு இப்படி ஆபீஸ்ல வந்து உட்காந்துருந்தா அவங்க அம்மா திட்ட மாட்டாங்களாடி? அதான் கல்யாண டேட்டை ஃபிக்ஸ் பண்ணியாச்சே, அதுக்கப்புறம் எல்லாம் என் புருஷன் சொல்றதுதான். அவருக்கு நான் இங்க வர்றது பிடிச்சிருக்கு, அதனால வரேன். அதோட டெய்லி ஈவினிங் நாங்க வெளியிலயும் மீட் பண்ணிப்போம்ல, வீட்ல இருந்தா அந்த சான்ஸே இல்லடி. ஓஹோ, அந்த அளவுக்கு லவ் முத்தி போச்சுல்ல? ம் ஆமா, முத்தி போச்சு, பைத்தியம் பிடிச்சிடுச்சு. ஏய் என்னடி அவ்வளவு தைரியம் வந்துருச்சு போல. ஸ்டார்டிங்ல என் அண்ணனை பார்த்து ஒளிச்சு ஒளிச்சு ஓடுவ, இப்போ இவ்வளவு தைரியம் ஆயிடுச்சுல்ல, தனியா மீட் பண்ணி பேசுறீங்களா? இருடி, உன் அம்மா கிட்ட போட்டு கொடுக்குறேன். அம்மா எல்லாம் இனி சும்மா, என் புருஷன் தான் எனக்கு எல்லாம்.
ஹே புஜ்ஜிக்கிட்டி, என்ன என்னை பத்தி ஏதோ பேசிட்டு இருக்க போல.
அது இல்லைங்க. ஹம் அப்புறம் என்ன ஹீரோ சார், இப்பதான் கம்பெனிக்கு வழி தெரியுதுல்ல? உங்க ஆளை பார்க்க வந்தீங்களா இல்ல ஏன் ஆளை பார்க்க வந்தீங்களா?
அ- அது என் ஆளையும் பார்த்துட்டு அப்படியே உன்னோட ஆளையும்.
ம் ஹோ, அப்போ வாங்க ரியா மேடம், நம்ம போலாம். எதுக்கு லவ்வர்ஸ்குள்ள நந்தி மாதிரி நின்னுக்கிட்டு?
ஏய் தங்கச்சிமா, அப்படிலாம் ஒன்றும் இல்லை, நான் பார்த்துட்டேன் போதும். நீங்க நீங்க பேசிட்டு இருங்க.
அது கிளம்புறீங்களா?
ம் ஆ, இல்லையே கிளம்பல. அவனுக்கு வேணான்னா நான் கிளம்பல.
ஹலோ ஹலோ, இங்க நாங்கெல்லாம் இருக்கோம், கொஞ்சம் பார்த்து பேசுறீங்களா?
அ, அ, தங்கச்சிமா sorry.
Okay okay, bye bye. நீங்க கண்டினியூ பண்ணுங்க.
ஹே பூச்சிமா, இந்த சாரியில நீ சூப்பரா இருக்கடி. வெறும் thanks மட்டும்தானா?
போங்க, அது கல்யாணத்துக்கு அப்புறம்.
ஹம், கல்யாணத்துக்கு அப்புறமாவது மேடம் என் ஃபேஸை பார்த்து பேசுவீங்களா? இல்லை இப்படி கவனிஞ்சே தானா?
அது போங்க.
ம் போட்டுமா? ஓகே ஓகே, உனக்கு எதுக்கு நான் டிஸ்டர்பா, கிளம்புறேன்.
வேணாம்.
அப்போ இருக்கவா?
ம்
அப்புறம் சாரி எல்லாம் கட்ட தெரியாதுன்னு சொன்ன, இப்போ எப்படி?
அது ரியா மேடம் தான் கட்டிட்டாங்க.
ரியா மேடமா? அப்போ வீட்ல இருந்து சாரி கட்டிட்டு வரலையா?
ம் இல்லை, எங்க வந்துதான்.
எதுக்காக? எனக்காக தானே?
ம் ம்
ம் எனக்காக தான். இந்த வெக்கம் எனக்காக, இந்த பூ எனக்காக, எல்லாம் எனக்காக தான் தெரியும்.
அது இது கம்பெனி, யாராச்சும் வந்துட போறாங்க.
வந்தா என்ன, சீக்கிரமாவே நமக்கு கல்யாணம் ஆக போகுது. உன்கிட்ட பேச நான் ஏன் பயப்படணும்?
எனக்கு வெக்கமா இருக்கு. நான் யார்கிட்டயும் இவ்வளவு பக்கமா உட்காந்ததே இல்லை.
சும்மா எல்லாம் நடிச்சிட்டு இருக்காத. நீ வர்ஷினி கூட எத்தனை வாட்டி பக்கத்துல உட்காந்துருக்க, இப்போ இல்லைன்னு சொல்ற பத்தியா?
அவ பொண்ணு, அதனால ஒன்றும் தோணல.
ஓ, இப்பதான் நான் பையன்னு தோணுதா?
ம்
அப்போ இன்னும் கொஞ்சம் க்ளோஸ் ஆகலாமா?
என்னை தீண்டக்கூடாதென வானோடும் சொல்லாத வங்கக்கடல், என்னை ஏந்த கூடாதென கையோடு சொல்லாத புல்லாங்குழல், நீ தொட்டால் நிலவினில் கரைகளும் நீளும், விழிகளில் வழிந்திடும் அழகு நீர்வீழ்ச்சியே, எனக்கு நீ உனை தர எதற்கு ஆராய்ச்சியே, உன்னை விட வேறு
ம்.
ஐயோ, ஆதி அண்ணா.
நினைவுகள் ரோஜா.
இவன் என்ன பெரிய நல்ல மாதிரி திரும்பி நின்னுட்டு இருக்கான்? இவன் பண்ணாததையா நான் பண்ணிட்டேன்.
ஏங்க சும்மா இருங்க, அவருக்கு கோவம் வந்துட போகுது.
என்ன இது என்ன கம்பெனியா இல்ல லவ்வர்ஸ் எல்லாம் இருக்கிற இடமா? அது சும்மா பேசிட்டு இருந்தோம். ம் ஓகே ஓகே. இன்னைக்கு ஈவினிங் அந்த சோனா இருக்கல, அவளோட அக்கா அங்க போகணும். அதனால நீயும் ஈவினிங் வந்துரு. அதென்ன சோனாவோட அக்கா ஷோபான்னு சொல்ல வேண்டியதானே? அவ உனக்கும் க்ளோஸ் ஃப்ரெண்டு தானே? அதெல்லாம் ஓகே, நான் சொன்னதை மட்டும் செய். ஈவினிங் கிளம்பி ரெடியாயிரு. சரி சரி. அப்புறம் இதெல்லாம் கொஞ்சம் தள்ளி வச்சுக்கோங்க. இப்படி எல்லாரும் போற இடத்துலயா? ஓ அது சரி, நீங்க மட்டும் என்ன பண்றீங்களா? என்ன சரின்னு சொன்னேன். அது
ஏங்க ஆதி அண்ணாக்கு எல்லாம் ஞாபகம் வந்துருமா?
கண்டிப்பா வந்துரும். அதுக்கு ஃபர்ஸ்ட் ஸ்டெப்பா தான் ஷோபாவை பார்க்க போலான்னு அவனே கேட்டிருக்கான்ல, பார்க்கலாம். எல்லாம் கண்டிப்பா ஞாபகம் வரும்.
ஜான், என்ன ஜான் இது? எப்படி என்னை விட்டுட்டு அப்படியே வந்துட்ட? என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லணும்னு கூட உனக்கு தோணலல்ல?
அது சொல்றதுக்கு டைம் இல்லை, அதான். அப்புறம் நான் தான் வந்துட்டேன்ல, அதுக்கப்புறம் என்ன தேடி இவ்வளோ தூரம் வரணுமா என்ன?
என்ன ஜான் இப்படி சொல்லிட்ட? நான் வராம வேற யார் வருவாங்க? உன் கூட வாழறதுக்காக தான் இவ்வளோ வழி தாண்டி உனக்காக வந்திருக்கேன்.
Hey Celine, try to understand. எனக்கு இந்தியா தான் இனி. நான் இங்கே தான் இருப்பேன், அங்கெல்லாம் என்னால் வர முடியாது.
ஏன் ஏன் வர முடியாது? எதுக்காக வரமாட்ட? நீ இல்லாம என்னால எப்படி அங்க இருக்க முடியும்?
எனக்கு எனக்கு வர்ஷினியா பிடிச்சிருக்கு, அவ்வளோதான் கல்யாணம் பண்ணிக்க போறேன்.
அப்ப என்னோட கதி எனக்கு யாரு பதில் சொல்வாங்க?
ஹே செலின், அவனை நான் எப்பவுமே அந்த மாதிரி பார்த்ததே இல்லை. ஆனா நீ பண்ண ஹெல்ப்பை என்னால் என்னைக்குமே மறக்க முடியாது. அதுக்காக உனக்கு என்ன வேணாலும் என்ன வேணாலும் பண்றேன், நீ எது கேட்டாலும் பண்றேன். அதுக்காக என்ன எல்லாம் தர முடியாது.
சிவ என்னோட மித்திரனை தேடி இந்தியாவுக்கே வந்துட்டாளா? அவர் வேற அவ பக்கத்துல அப்படியே நிக்கிறாரு. ஏன் தள்ளி போனாதான் என்னவா?
எதுக்கு கண்டவன் பக்கத்துல போய் நின்றுட்டு இருக்கா? ஷிட். அப்புறம் செலின், எனக்கு டைம் இல்லை, நம்ம அப்புறமா பார்க்கலாம்.
என்ன டைம் இல்லையா? இப்போ நான் எங்கே தான் போகிறது? உன்னை நம்பி தானே இந்தியாக்கே வந்திருக்கேன். நீ உன்னோட வீட்டுக்கே என்னை கூட்டிட்டு போ. என்னது அவரோட வீட்டுக்கா? வாடி வா, வீட்டுக்கே வரலான்னு பாக்குறியா? வீட்டுக்கு மட்டும் கூப்பிடட்டும், அதுக்கப்புறம் இருக்கு அவருக்கு.
நீ கிளம்பு செலின். அதான் நான் சொல்லிட்டேன்ல, இதுக்கப்புறம் எதுக்காக எனக்காக வெயிட் பண்ற? நீ எவ்வளோதான் வெயிட் பண்ணாலும் என்னோட முடிவு அதுதான். புரிஞ்சுக்கிட்டா அவனுக்கு நல்லது.
எல்லாம் ஓகே தான், ஆனா நான் ஒரு பொண்ணு, எப்படி உடனே கிளம்புறது? அதோட என்னோட மைக்கேலும் வந்திருக்கான். அவனுமே இந்தியாவை சுத்தி பார்க்கலான்னு தான் வந்திருக்கான். அதனால உங்க வீட்டில் கொஞ்ச நாள் இருந்து எல்லா இடத்தையும் சுத்தி பார்த்துட்டு போறேனே, ப்ளீஸ் எனக்காக ஜான். அவனுக்காக என்னெல்லாம் பண்ணியிருக்கேன், இந்த ஒரு ஹெல்ப் பண்ண மாட்டா? என்ன நடிப்பு நடிக்கிறா? ம், சுத்தி பார்க்க வந்திருக்காளா? சுத்தி பார்க்க? இல்ல இல்ல மித்ரன் வேணாம் சொல்லுங்க, அவ ஏதோ பிளான் பண்றா.
ஓகே, நீ கம்பெனிலே சாப்பிட்டுட்டு வெயிட் பண்ணு. ஈவினிங் போகும்போது நானே கூட்டிட்டு போறேன்.
என்னது உங்களோடய கூட்டு போறீங்களா? இருங்க, அடுத்து நடிக்கிறதுக்கு என்கிட்ட தானே வரணும், அப்ப வச்சுக்கிறேன்.
அதான் சொல்லிட்டேன்ல, அதுக்கப்புறமா என்ன நின்றுட்டே இருக்க, கிளம்பு. சே, கொஞ்சமாச்சும் அறிவு இருக்காடி, எதுக்கு அவன் பக்கத்துல போய் நின்றுட்டு இருக்க?
ம் ம் இவர் மட்டும் அவ பக்கத்துல எவ்வளவு க்ளோஸா இருந்தாரு, அது மட்டும் தப்பு இல்லை. நம்ம சொன்னா மட்டும் ஏதாவது சொல்லிடுவாரு. ஆனா நீங்க மட்டும்
என்ன என்ன நான் மட்டும்? ம், இனிமே அவன் பக்கத்துல உன்னை பார்த்தேன் அப்புறம் இருக்கு.
என்ன நீங்க மட்டும் தான் பேசுறீங்க, பதிலுக்கு பேசக்கூடாதா?
ஆமா, பேசக்கூடாது. ம், நான் மட்டும்தான் பேசுவேன், அவ்வளோதான். கம்பெனிக்கு வர, என் கூடவே மறுபடியும் வீட்டுக்கு வர, இதுக்கு நடுவில் யார்கிட்டயும் பேசக்கூடாது, அவ்வளோதான்.
ம் ம்
ம், இந்த முக்கெல்லாம் வச்சுக்கிட்ட அப்புறம்
ஒன்றும் தேவையில்லை, போதும், எல்லாம் ஸ்டாப் பண்ணிக்கோங்க. அதான் புதுசா ஒருத்தி வந்துட்டால மினுக்கிக்கிட்டு, அவ பின்னாடியே போக வேண்டியது தானே.
அதான் மேடம்க்கு என்ன பிடிக்காது. அதுக்கப்புறம் என்ன புதுசா பொசசிவ்?
பொசசிவ்லாம் ஒன்றும் இல்லையே. நீங்க யார்கிட்ட பேசினா எனக்கு என்ன, யார்கிட்டயும் பேசிக்கோங்க, எனக்கெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஓ ஆமால, நான் யார்கிட்ட பேசினா உனக்கு என்ன? அதான் அவளை வீட்டுக்கு கூட்டிட்டு போயிடலாம்.
ஆமா ஆமா, அப்ப பக்கத்துலயே வச்சுக்கலாம்ல.
ஐயோ ஆமாடி, எனக்கு இந்த ஐடியாவே தோணல. ஆனா நீ நல்ல ஐடியா கொடுக்குறடி. மாமா வேலை பார்க்க சரியான ஆளுதான்.
ஓ, நான் அவ்வளோ இலக்காரமாயிட்டல. வாங்க வாங்க, ஏதாவது தேவைன்னு பல்ல இழிச்சுக்கிட்டு என் ரூம் பக்கம் வாங்க, அதுக்கப்புறம் இருக்கு.
ஹம், இவ்வளோ லவ்வை வச்சுட்டு பிடிக்கலன்னு பேச்சு வேற. ம், ஏன் செல்ல பொண்டாட்டி. ஹம், எல்லாம் நல்லதாவே நடக்கணும்.